இந்த இடமானது முள்ளத்தி மாவட்டம் ஒட்டிச்சிட்டான் பெரிய திம்மலை கிராமம் இவர் வந்து ஒரு மாவீரரின் மனைவி இந்த அன்னை வந்து வயசான காலத்திலேயே பாருங்கள் இருக்கிற ஒரு வீட்டு நிலைமையே பாருங்கள் இந்த வீடு தான் இவர்களின் வீடு இவர்கள் அடந்த மலையிலும் இவர்கள் இந்த வீட்டுகள் இப்படி தான் வாழ்ந்து வருகின்றார்கள் ஒரு மாவீரன் அன்னை உண்மையில் பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்குன்றது தான் அந்த இடத்துக்கு நான் இது நானே இப்படி ஒரு இடத்த பார்க்கல இதுவரைக்கும் பார்க்கல இப்படி ஒரு வயசான அம்மாவும் ஒரு மாவீர மனைவியும் இருந்து வாழ்ந்து வார இடம் அங்கேயே கஷ்டமாக இருக்காக்கா நீங்கள் வந்து உங்களை பிரச்சனையை முழுமையாக சொல்லுங்கள் தாக்கலாம் கடந்த காலத்தில் எத்தனை ஆம் இருந்து நீங்கள் இப்படி வாழ்ந்து வாருங்கள் அம்மா என் வச்சு கொண்டு இருக்க வீடு வசதி இல்லை சொந்தமான இது அடிப்படை வசதி எதுவுமே இல்லைண்ணா நீங்கள் கதைங்க கதையைங்கோ வீடும் இல்லை இல்லை தண்ணி இல்லை நாங்கள் தண்ணி எல்லாம் பிரச்சனை சொல்லுங்க ஒன்றும் இல்லை எத்தனை வருஷமா இந்த இந்த ஒரு வீட்டில் இருந்து வாழ்ந்து வாருங்க முதலாவது பதினாலு பதினஞ்சு வருஷமாய் பாக்கவே கஷ்டமாக இருக்கு நான் உண்மையாக அப்படி பார்க்கல சமயத்தோட ஒரு வீடு ஒன்று இப்படி ஒரு முன்னாள் போராளி இருந்த பார்த்து அதுக்கு வீடு மேலே சில உடஞ்சி இப்ப எல்லாம் செய்து கொடுத்துருந்தாங்க மேலே கருணை உள்ளம் கொண்ட ஒரு நிச்சயமாக இவர் இந்த அக்கா வந்து ஒரு மாவீரரின் மனைவி இவ்வளோ கஷ்டமாக இருக்குது தங்கட ம மாற இனத்துக்காக தங்க விடுதலைக்காக அர்ப்பணித்து போட்டு இருந்து வாழ்கிற நிலைமையை பாருங்கள் பார்க்கவே கஷ்டமாக இருக்குது அதோடு இந்த வயசான ஒரு அம்மா இருக்கவே வசதி இல்லை நாங்கள் கண்ணோலம் கொண்ட ஒரு நிச்சயமாக இந்த வீட்டை நாங்கள் பிறப்பித்து கொடுக்கவோ இல்லை இதை கொஞ்சம் சீர் செய்து இல்லைனா இவர்களுக்கு ஒரு தனிமையான ஒரு ஒரு நடத்துகிற வீட்டை கட்டி கொடுக்கவோ ஒரு மலைசல உடம்பு வேணும் அதோட நீர் வசதி வேணும் நிச்சயமாக நாங்கள் அதை செய்து கொடுக்கணும் இவர்களுக்கு ஒரு மாவீரன் மனைவி என்ற ரீதியில் நாங்கள் இவர்கள் நிலைமையை கருத்தில் கொண்டு இவர்களின் தேவையை நாங்கள் பூர்த்தி செய்து கொடுக்கிறோம் கண்ணு வெள்ளம் கொண்டவர்கள் நிச்சயமாக நீங்கள் முன்வருவீங்கள் என்று நான் நம்புகிறேன் நன்றி எங்களுக்கு ஒரு வீடு உதவி செய்திகள் என்றால் நாங்கள் பெரும் உதவி என்று நம்புகிறோம் நீங்கள் முதல்ல இருந்து அடிப்படையில் இருந்து அக்கா உங்களை மாவீரர் மாவீரர்கிட்ட மனைவியர்கள் எல்லாம் கதையும் நீங்கள் சொன்னால் தான் அவங்களுக்கு விளங்கும் நீங்கள் இந்த ஒரு மூலைக்கு வந்து கிடக்கிறீங்களா அடந்த காட்டுக்குள்ளே யாருக்கு தெரியும் இது வந்து பின்தங்கி கிராமம் இந்த வேலை எல்லாருமே ஒரு எங்களை ஒரு உதவிக்கு எங்களை எடுக்கிறீங்க இவர் வந்து ஆரம்ப காலத்திலேயே போராளியா இருந்தவர் போராளியா இருந்தாக்கா மாவீர ராயினர் போராளியா இருந்துதான் திரும்ப வந்து நாங்கள் வவுனியாளர்களிடத்துல திரும்ப மீள சேர சொல்லி வந்து சேர்ந்து அவர் மாவீரர் ஆகிட்டார் ஆனா அந்த நேரத்தில் எனக்கு ஒரு உதவியும் செய்ய இல்லை ஒரு பெரா மீளை சேர்ந்தாலும் மக்கா மீளை சேராடி ஆரம்பத்தில் இருந்தாலும் மாவீரர் மாவீரர் தான் இப்போ முதல் வேலை விட்டப்பட்ட போராளி எல்லாம் திரும்ப வந்து சேர்ந்து மாவீரர் ஆயினர் தான் புல்லாம் வந்து அந்த அதுதான் கதை வந்து எனத்துக்காடு தான் போய் தங்களை உயிரை அர்ப்பணித்தவங்களும் அந்த வகையில் வந்து உண்மையில் பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கிறவங்களே நீங்கள் மிச்சம் அந்த மிச்சம் இதுவரை நான் உங்களுக்கு தான் தரவு சொல்லுவேன் இந்த இடமானது பவுனியா மாவட்டம் செவாடு செவ்வாடு பிரதேசம் மரடிச்ச இந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு உண்மையாக பார்க்க ஒரு முக்கியமான ஒரு அபூர்வமான ஒரு குழந்தைகளை சந்திக்க வந்திருக்கணும் அந்த வகையில் அந்நியர் வந்து வேறு திருமணம் செய்து சென்று விட்டார் தந்தை ஒரு ஈழாவளி அன்றாட கூலி தொழில் செய்து இந்த பிள்ளைகளை கவனித்து வருகின்றார் உண்மையில் இதை வந்து ஒரு மனிதனையும் கொண்ட உள்ளம்தான் இந்த இடத்த வந்து காடுகள் கேட்குறவே நான் வந்து வர முடியாத சூழ்நிலையில் பார்க்க வரையில ரெண்டு குழந்தைகளும் தான் இருக்கணும் நிறைய விளையாட்டு போட்டி காசு கட்ட என்று கூலி வேலைக்கு போய் தான் அந்த காசை சம்பாதிச்சிருக்கு பிள்ளை கேட்கவே மனம் ஒரு பெரிய உருக்கமான ஒரு செய்தியாக இருக்குது உண்மையில நன்றாக படிக்கணுமன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது நீர் வசதி இல்லை வீட்டு வசதி இல்லை இப்படி தான் வாழ்ந்து கொண்டு இருக்கணும் தந்தையர் ஒரு இயலா வாழி அன்றாடம் கண்ட வேலைக்கும் போய் கிடைக்கிற பணத்தை வச்சு தான் அவள் அன்றாட உணவுகளை மேற்கொண்டு வருகிறோம் இந்த விடுவொழர் கவுங்கொண்டாலே ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்ட வீடு எதுவித அடிப்படை வசதியும் இல்லை இதை பார்த்தா தெரியும் எல்லாருக்கும் தெரியும் எது எந்த இது அடிப்படை வசதியும் இல்லை அப்படி வாழ்ந்து வரைஞ்ச சூழ்நிலையில் கூட தான் படிக்கணும் கொண்ட ஒரு நல்ல எண்ணத்தோட குறி வேலைக்கு போயிருக்கிறா போல் அது நல்ல விஷயம் கஷ்டப்படாதான் தெரியும் வலி நீங்கள் சொல்லுங்கம்மா கூட பிரச்சனை அப்பா என்ன செய்கிறாள் அம்மா என்ன செய்கிறாள் அம்மா அங்கே எடுத்து விட்டுட்டு போனவா சொல்லி ஒரு வா அப்பா இடத்துல விட்டு தான் இருக்காங்க அண்ணா தங்க போயிட்டு வாறதில்லைங்க அப்பாட விளையாட்டு பாட்டு கற்றுக்கட்டினா ஒரு மாசமா வந்தாரு அதுக்கிடையில கட்டாட்டி விளையாட்டுல இருந்து போயிட்டுருவாங்க அதுதான் சாப்பா எல்லாம் அப்படி சாப்பிடுறீங்க எல்லாம் கண்டிப்பாக நாலு கிலோமீட்டர் கருணநீரம் உறவுகளே உண்மையில பார்க்கவே வேதனையா இருக்குது பிறந்த பிறந்ததுக்கும் வளர்ந்ததுக்கும் உண்மையில இப்படியான ஒரு மனிதர் ஒரு இந்த பூமியில பிறக்கதே மனிதனா பிறக்கிறது அழுது ஆனால் மனிதனா பிறந்தும் நிம்மதியின்றி வாழ்வது அதை விட பெரிய கொடுமை பார்க்கும்போதே மனதுக்கு ஒரு வேதனைய வேதனையான நிகழ்வாக இருக்குது நிச்சயமாக கர்நூலம் கொண்ட உறவுகள் இவர்கள்ட வறுமையாக நீக்கி இவர்கள் இந்த நாளில் சிறந்த பிரஜையாக வாழ்வதற்கு இந்த கள்ளி கற்க கள்ளி கற்பதற்கு எது எந்த எந்த தேவை இருக்கோ அதை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் கர்ண உள்ளங்கொண்ட உறவுகள் இதை இந்த காணொலியை பார்க்கும் உறவுகள் நிச்சயமாக முன்பறிவீங்கன்னா எதிர்பார்க்கணும் உடனடியாக முன்பருவீங்கள் ஒரு துவிச்சக்கர வண்டி உடனடியாக வழங்கணும் அதை விட இந்த பிள்ளையை நாங்கள் பொருட்படுத்தி இந்த ரெண்டு பேரையும் பொறுப்படுத்தி நாங்கள் படிப்பிக்கணும் அவை இந்த குடும்பத்தை பொறுத்தளவுக்கு வந்து அண்ணன் காரணம் சீரில்லை அண்ணன் காரணம் மது போதை கடுமையாகி ஆள் இந்த வீட்டு பக்கம் வருவதில்லை தந்தை தான் ஒரு கால்பேசன் அதாவது அவர்கிட்ட அன்றாட உழைப்பில் தான் இந்த சாப்பாடு வசதி இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தால் பார்க்க சாப்பாடு சாப்பிட காலையில் என்ன சாப்பிடந்தீங்க உள்ள சாப்பிட சாப்பிட இருக்க அப்பா வந்தான்னு வேண்டி தருவணுமா சரி ஓகே பாப்போம் வணக்கம் ரவுகளே இந்த இடமானது ராசந்திரகுளம் பவனியா மாவட்டம் இந்த சகோதரி ராஜந்திரகுளத்தில் வசித்து வருகின்றார் இவருக்கு ஒரு பெண்பிள்ளை இருக்கின்றன அந்த வகையில் இவர் வந்து கணவனால் கைவிடப்பட்டவர் கணவன் ஒரு முன்னாள் போராளிதான் அவர் வந்து இவரை இப்போ சமீப ஒரு நாலு ஐந்து வேறு இடத்துக்கு முன்னாடி கைவிட்டு விட்டு வேற திருமணம் செய்து வாழ்கின்றார் என்று இவர் இந்த தங்கை கூறுகின்றார் உண்மையின் நிலப்பாடும் அப்படித்தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன் என்றால் இவர் வாழும் வாழ்க்கையை பார்க்க விளங்குது எனக்கு அந்த வகையில் இந்த சகோதரிக்கு மின்சாரம் மலர்ஜி தரும்படி எங்களுடைய அமைப்பிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார் வந்து பார்த்தால் உண்மையில் வீடு வீடு வீட்டில் எந்த பாதுகாப்பும் இல்லை தனிமையில் இருந்து ஏதோ சில சிறிய முயற்சியெல்லாம் இருக்கிறார் ஆனால் முயற்சி இல்லாமல் இருக்கு இல்லை சில சிறிய சிறிய வீட்டு தோட்டங்கள் செய்து ஏதோ அந்த மாரி காலத்துக்கு நான் எல்லாம் போட்டிருக்கிறோம் அந்த காணிக்கில் ஒரு காலைகள் காணிதான் அந்த வகையில் கண்ணவெல்லம் கொண்ட உறவுகளுக்கு இந்த மின்சாரத்தை அணைச்சி கொடுக்க கண்டிப்பாக நீங்கள் முன்வர வேணும் நீங்க நீங்கள் சொல்லுங்கம்மா உங்களை பிரச்சனையை சொல்லுங்க எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு பதினாலு வயசு அந்த பிள்ளைய படிப்பிக்கிறதுக்கு எனக்கு சரியான கஷ்டமா இருக்கு நான் கூலி வேலை தோட்ட வேலை இது வேலை செஞ்சு அங்கே நான் உடுப்புகள் தையல் வர்றது தைச்சி காலில் தைக்கிற மிஷின் தான் இருக்குது அதில் தைச்சுட்டேன் என்ற வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறேன் எனக்கு சரியான கஷ்டமா இருக்கு அங்கே கரண்ட் உதவி மின்சார உதவி செய்து தந்திங்கண்டா பெரிய ஒரு உதவியா இருக்கும் என்ன அதை வச்சு நான் க தையல் தெரியும் தையல் ஸோ சுய தொழிலாகவே ஆரம்பித்து அதையே செய்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கும் அது எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கு நீங்கள் இந்த கரண்ட் மின்சார உதவியை செய்து தந்தீங்கன்னு சொன்னால் அப்பப்பா பிள்ளைங்க கத்த நாளில் நடவடிக்கை கூடிய நிலைமையை அப்படி மேற்கொண்டு வாரீங்கள் தான் எனக்கு படிப்பு முக்கியம் தானே அதுக்காக என்ன வேலைன்னா செஞ்சு பிள்ளைய பார்க்கணுமன்றதுக்காக பார்க்குறேன்னு இப்ப பிள்ளை வந்து லீவு ஸ்கூல் லீவு தானே அம்மா விட்டால் போயிருக்கிறான் இப்ப பத்தாம் ஆண்டு பதினொன்றாம் ஆண்டு படிக்க ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறாள் நீ அது முடியும் மட்டும் அங்கேயும் போக இல்லாதே அதனால சரி லீவ் முடியும் எல்லாம் விடணும் சரியான கஷ்டமா தான் இருக்கு ஒரு பாடத்துக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சு ரூபாய் எடுக்கிறாங்க அப்படியே மூன்று நாலு பாடத்துக்கு விடணும் கட்டாயம் கொண்ட உறவுகள் இதை பார்க்கும் போதே விளங்கும் நிலைமையில பார்க்கும் போதே விளங்கும் என்று சொல்வது உண்மையான வறுமையானவர்களை நாம் இனம் கண்டு வாழ்வாதாரம் செய்வதுதான் உண்மை உண்மையான வ பறமையும் இந்த வாழ்வாயருக்குரிய மதிப்புமாயிருக்கும் அன்றைய நாளில் நான் இவர் நீண்ட காலமாக உங்களை தொலைபேசி ஊடாக அழைப்பு விடுத்திருந்தார் நான் அன்றைய நாளில் இந்த இவர் நிலைமை நேரடியாக பார்ப்பதற்காக இந்த இடத்துக்கு வந்திருந்தேன் உண்மையில் பார்க்கும்போதே அவர் வறுமையில் தான் வாழ்கின்றார் என்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றன தன்னுள்ளம் கொண்ட உறவுகளுக்கு நான் நிச்சயமாக இந்த காணொலி அனுப்பி வைக்கிறேன் நன்றி